அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இது முதல் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி இருபத்தி ஏழு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று நூத்தி இருபத்தி எட்டாவது பாடத்தில் நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இதன் மூலம் அரபி இலக்கணத்தை நாம் அறிந்து கொள்வோம். இதன் மூலம் அரபியை நாம் நன்கு அறிந்து அதன்படி அமல் செய்வதற்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.
இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அல்ஹம்துலில்லாஹ். கஃபு இன்ன வ அஹவாத்திஹா அனில் அமலி. இன்ன இன்னும் அந்த இன்னவுடைய சகோதரிகளான அன்ன, க அன்ன, லாக்கின்ன, லைத்த, லஅல்ல அவைகளை தடுப்பது, அனில் அமலி அமலை விட்டும் தடுப்பது. ஆகவே இந்த பாடத்தை நாம் பார்த்து விட்டோம். இந்த ஆறு வார்த்தைகள் இன்ன, அன்ன, க அன்ன, லாக்கின்ன, லைத்த, லஅல்ல இந்த ஆறு வார்த்தைகளும் இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபாவும் செய்யும், அந்த அமலை விட்டும் தடுக்கும் அப்படின்னு தடுப்பது அந்த பாடத்தை நாம் பார்த்தோம். அப்பொழுது இந்த ஆறு வார்த்தைகள் ஹர்ஃபுகள், இந்த ஆறு ஹர்ஃபுகளிலும் மா நுழைந்தால் அமலை தடுக்கும் என்று நாம் பார்த்தோம். முக்கியமாக இன்ன, அன்ன, க அன்ன, லாக்கின்ன, ல அல்ல இந்த ஐந்து வார்த்தைகளில் கண்டிப்பாக அமல் செய்யக்கூடாது. இந்த மா நுழைந்து விட்டால் இன்னமா, அன்னமா, க அன்னமா, லாக்கின்னமா, ல அல்லமா இப்படி மாவை சேர்த்து நாம் படிக்கும் பொழுது கண்டிப்பாக பின்னாடி அமல் செய்யக்கூடாது. இஸ்முக்கு நசபும் ஹபருக்கும் ரஃபாவும் என்ற அந்த அமலை செய்யக்கூடாது என்றும், அதே போல மா நுழைந்து விட்டால் அதுல பின்னாடி இஸ்மும் வரலாம் ஃபஅலும் வரலாம் என்றும், லைத்தவை மட்டும் தனியாக த சட்டம் சொன்னார்கள். லைத்தவில் மா நுழைந்தால் லைத்தமா என்று நாம் படிக்கும் பொழுது பின்னாடி அமல் செய்யலாம், அமல் செய்யாமலும் இருக்கலாம். மா நுழைந்த பிறகும் மா இஸ்முதான் வர வேண்டும், மாவுக்கு பிறகு ஃபேல் வரக்கூடாது என்ற சட்டமும் தெளிவாக கடந்த பாடங்களில் நாம் பார்த்து விட்டோம். வாருங்கள், தொடர்ந்து இந்த பாடங்களில் நாம் என்ன செய்கின்றோம்? எப்பொழுதும் என்ன செய்வார்கள்? பாடத்துடன் சேர்ந்து பயிற்சிகளும் தருவார்கள் அல்லவா? இந்த கிதாபின் முக்கிய அம்சமே அதுதான். வெறும் பாடம் மட்டும் இல்லாமல் எல்லா பாடத்திற்கும் என்னவும் இருக்கும், பயிற்சிகளும் இருக்கும். அந்த பயிற்சிகளின் மூலம் நாம் என்ன செய்ய முடியும்? நம்மளுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ள முடியும். ஆகவேதான் என்ன செய்கிறார்கள்? பயிற்சிகளும் நம்மளுக்கு சேர்த்து தருகிறார்கள் எல்லாத்தையும். அந்த பயிற்சிகளை தான் நாம் என்ன செய்ய போகிறோம்? பார்க்க போகிறோம். காய்தாவை பார்த்து விட்டோம். பாபா அம்சலாவை பார்த்து காய்தாவை பார்த்து விட்டு போவோம். வாருங்கள்.
வாருங்கள், பயிற்சிகளை நாம் தொடர்ந்து காண்போமா? தம்ரீனாத்துன் பயிற்சிகள். முதலாவது முதலாவது பயிற்சி என்ன சொல்றாங்க? பையினில் ஹுரூஃபல் ஆமிலத வல் முல்காத மின் இன்ன வ அஹவாதிஹா ஃபில் இபாரத்தில் ஆத்தியதி. பின்கர பின்வரக்கூடிய வாசகத்திலே இன்ன இன்னும் அந்த இன்னவுடைய சகோதரிகளான அன்ன க அன்ன லாக்கின்ன லைத்த ல அல்லவிலிருந்து இவை அனைத்தும், சரியா? பின்வரக்கூடிய வாசகத்திலே இன்ன இன்னும் அவைகளுடைய சகோதரர்களிலிருந்து அமல் செய்யக்கூடிய ஹர்ஃபுகளையும் அமலிலிருந்து வீணாக்கப்பட்ட ஹர்ஃபுகளையும் விலக்கு. அப்ப இன்ன இந்த வாசகம் வருது, அந்த வாசகத்துல உள்ள இன்னவையும் அன்ன க அன்ன லாக்கின்ன லைத்த ல அல்ல இவைகள் அனைத்தும் எது அமல் செய்யுது எது அமல் செய்யலன்னு என்ன செய்யணுமா? விளக்கணுமா? வபையின் சபபல் இல்காஇ ஃபீமா லம் யஅமல் மின்ஹா. இன்னும் இவைகளில் இருந்து இன்ன அஹாதிஹா இருக்குல்ல, இன்ன அன்னக அன்ன லாக்கின்ன லைத்த ல அல்ல அவைகளில் இருந்து அமல் செய்யாத ஒன்றிலே அமல் செய்யாத ஒன்றிலே அந்த அமலை விட்டும் வீணாக்கியதின் காரணத்தை நீ என்ன செய்ய விளக்கு. இப்ப இதுல நான் அமல் செய்யலையோ இந்த இன்ன அன்னக அன்ன லாக்கின்ன லைத்த இவைகளிலிருந்து அமல் செய்யாத ஒன்றிலே எதெல்லாம் அமல் செய்யலையோ அந்த ஒன்றிலே வீணாக்கியது அமலை விட்டும் ஏன் வீணாக்கணும்ன்ற அந்த காரணத்தை விளக்கு. எதுக்கு இங்கெல்லாம் அமல் செய்யலைன்ற காரணத்தை என்ன செய்யணுமா? விளக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் எங்கெல்லாம் அமல் செஞ்சிருக்கு, எங்கெல்லாம் அமல் இல்லாம வீணடிக்கப்பட்டிருக்கு, அதை ஃபர்ஸ்ட் விளக்க சொல்றாங்க. இரண்டாவது எதுக்கு வீணாக்கணும்ன்ற அதுக்கு மட்டும் எங்கேயாச்சும் அமல் செய்யாம வீணாக்கிட்டோம்னா ஆஹ் அங்க அந்த இடத்துல மட்டும் காரணத்தை விளக்கணுமா, எதுக்கு அமல் செய்யலன்ற காரணத்தை விளக்கணுமா? சரியா? இப்ப வாருங்கள், வாக்கியத்தை முதலில் படித்து விடுவோம். படித்து விட்டு இவர்கள் சொன்ன அந்த அமலை நாம் செய்து விடுவோம். அப்ப பாருங்க, நம்ம ஃபர்ஸ்ட் என்ன வாக்கியம் படிச்சிரோமா? அப்ப இது ஒரு கடை வீதியை பத்தி பேசக்கூடிய ஒரு வாக்கியம். நான் கடை வீதிக்கு போனேன், எதுவும் வாங்கறதுக்கெல்லாம் போல, அது ஆசைப்பட்டு போல. எதுக்கு போனேன்? அங்க சுத்தி பார்த்துட்டு அங்க எப்படி நிலைமை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அதே போல் பார்த்தா கூட்ட நெரிசலா இருக்கு, ஒரு ஒழுங்கா இல்லை, அது நல்லா ஒழுங்கா ஆக்குனா நல்லா இருக்கும் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு வாக்கியம். சரியா? ஜுர்து சூகன் மின் அஸ்வாகி ரீஃபி மர்ரதன். ஒரு முறை கிராமத்தில் உள்ள கடை வீதிகளில் இருந்து ஒரு கடை வீதி நான் சந்த சந்தித்தேன். ஜுர்துனா நான் போய் சந்தித்தேன். சூக்கன் மினல் அஸ்வாக்கி ரீஃபி, கிராமப்புற கடை வீதிகளிலிருந்து ஒரு கடை வீதியை சந்தித்தேன். மர்ரத்தன் ஒரு முறை. வமா குந்து அபகி ஷிரா அன் வலா பை அன், நான் ஆசை கொண்டவனாக ஆகியில்லை. ஷிரா அன் வாங்குவதற்கோ வலா பை அன் விற்பதற்கோ ஆசை கொண்டவனாக நான் இல்லை. இப்ப கடை வீதிக்கு போனா எதுக்கு போவாங்க? ஏதாச்சும் வாங்கணும் விற்கணும் தானே போவாங்க. ஆனா நான் போனது எதுக்கு இல்ல, அவங்க போய் ஏதாச்சும் வாங்கணும் விற்கணும் என்பதற்காக இல்லை. இன்னமா அறத்தும் நான் நாடியதெல்லாம் அன் அரிஃப ஷைஅன் மின் ஆதாத்தில் கௌமி வ அமாலிஹிம் ஃபி ஹாதிஹி சூகி, நான் நாடியதெல்லாம் அன் அ- அன் அரிஃப ஷைஅன் மின் ஆதாத்தில் கௌமி, அந்த கூட்டத்தின் வளமைகளில் இருந்து ஒரு விஷயத்தை நான் அறிந்து கொள்வதுதான். வ அஅமாலிஹிம், இன்னும் அந்த கூட்டத்துடைய வேலைகளிலிருந்து, அந்த கூட்டத்தின் அஹ், வளமையான விஷயங்களிலிருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை நான் அறிந்து கொள்வதை தான் நான் நாடினேன். ஃபி ஃபஹாதிஹி சூகி, அந்த கடை இந்த கடைவீதியிலே இந்த கடைவீதியிலே அந்த மக்களுடைய வேலைகளையும் இன்னும் அந்த மக்களுடைய வளமைகளில் இருந்தும் ஏதாவது விஷயத்தை அறிந்து கொள்வதற்காகத்தான் நான் நாடினேன். அப்ப அதுக்காக தான் போனேன், வாங்கணும் விற்கணும்னு போல. அவங்களுடைய வளமை எப்படி இருக்கு, அவங்க எப்படி வேலை செய்யறாங்க, இந்த கடை வீதியில எப்படி வேலை செய்யறாங்கன்னு போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் தான் போனேன். அசத்து நான் நாடினேன் இலைஹா, ஆஹ் அந்த கடைவீதியின் பக்கம் நான் நாடினேன். மு- முபக்கிரன் அதிகாலையில் விழித்த நிலையில் என்ன செய்தேன், அந்த கடைவீதியின் பக்கம் நான் நாடினேன். ஃபஹுயில இலைய, என் பக்கம் ஆஹ் ஹியால் செய்யப்பட்டு, ஹியால்னா கற்பனையாக்கப்பட்டது. என்னது என்னவென்று, ஹியால் என்றால் கற்பனையாக்கப்பட்டது. இளைய என் பக்கம் கற்பனையாக ஆஹ் என் சிந்தனையில் உண்டாக்கப்பட்டது. என் சிந்தனையில் என்ன என்று உண்டாக்கப்பட்டது? அன்னம துருக்கு, நிச்சயமாக அல் முஅத்தியத்து இலைஹா, அந்த கடைவீதியின் பக்கம் கொண்டு சேர்க்கக்கூடிய வழிகள் எல்லாம் அன்ஹாருன் தஸ்ஹரு பில் கரவியீன. அப்புறம் பாருங்க, கரவியீன மின் ரிஜாலின் வ நிசாஇன் வ கில்மானின். அப்போ எனக்கு என் பக்கம் சிந்தனையில் கொண்டு வரப்பட்டது. அப்ப என் பக்கம் சிந்தனை அஹ் சிந்தனை கொண்டு வரப்பட்டது. என்ன சிந்தனை கொண்டு வரப்பட்டது? அன்னம துருக்குல் அத்தியத்து இலைஹா, அந்த கடை வீதியின் பக்கம் சேர்ப்பிக்கக்கூடிய வழிகள் எல்லாம், நான் போவேல அந்த வழி, அந்த வழிகள் எல்லாம் எப்படி இருக்கும்? நிரம்பி, அன்ஹாருன் நிரம்பி வழியும். சரியா? இப்ப நதிகள், அன்ஹார்னா நதிகள், நிரம்பி வழியுமே அத்தகைய நதிகளாக இருக்கும் என்று என் பக்கம் சிந்தனையில் ஆக்கப்பட்டது. பில் கரவியின, கரவின்னா ஊர் மக்களை கொண்டு, ஆண்கள், ரிஜாலின் ஆண்கள், வனிசாயின் பெண்கள், இன்னும் குழந்தைகளில் இருந்து உண்டான அந்த ஊர் மக்களை கொண்டு நிரம்பு நிரம்பி வழியும் அன்ஹார் நதிகளாக இருக்கும் என்று என் பக்கம் சிந்தனையாக்கப்பட்டது. சரியா? அப்ப எனக்கு சிந்தனை எனக்கு தோன்றுச்சுன்னு சொல்ல வர்றார். என்ன சொல்ல வர்றாரு? எனக்கு தோன்றியது எப்படி தோன்றுச்சுன்னா, போற வழியெல்லாம் அந்த கடையின் பக்கம் சேர்ப்பிக்கக்கூடிய வழிகள் எல்லாம் எப்படி இருந்துச்சு? ஆண்கள், பெண்கள், கொல சிறுவைகள், சிறுவர்களிலிருந்து அந்த ஊர் மக்களை கொண்டு நிரம்பி வழியும் நதிகளாக இருக்கின்றது.
ஒரு கூட்டமா நிரம்பி வழியக்கூடிய ஒரு கூ நதிகளை நதிகளாக இருக்கின்றது போல, என்ன இப்படி நதி மாதிரி மக்கள் கூட்டம் கூட்டமா போறாங்கன்னு எனக்கு தோன்றுச்சு, என் மனசுல தோன்றுச்சு. அதான் சொல்றேன், என் பக்கம் ஆஹ் அதை பார்க்கும் பொழுது, அந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது, அந்த கடை வீதியின் பக்கம் போகக்கூடிய அந்த வழிகள் எல்லாம் நான் பார்க்கும் பொழுது நிரம் மக்களால் நிரம்பி வழியும் ஒரு நதிகளை போல எனக்கு என்ன செய்யப்பட்டது, சிந்திக்கப்பட்டு என் மனதில் சிந்தனை தோன்றப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. வமா பலகத்து பாபஹா, நான் அந்த கைவி கதை கடை வீதியின் ஆஹ் நான் அடையவில்லை. வமா பலகத்து பாபஹா, அந்த கடை வீதி வாசலை நான் அடையவில்லை. ஹத்தா எதுவரை என்றால் ஷஹித்து நாச யதஸாஹமூன யததாஃபஊன, நெருக்கிக் கொள்பவர்களாகவும் இன்னும் இடித்துக் கொள்பவர்களாகவும் மக்களை நான் கண்டேன். அதுவரை நான் அந்த வாசலை, கடைவீதியின் வாசலை நான் அடையவில்லை. அப்ப என்ன சொல்ல வராங்க, நான் அந்த கடை வாசலுக்கிட்ட போயிட்டேன்னா போகல, அதுக்குள்ளேயும் எப்படி இருக்கு, அது நான் அடையல, அந்த வாசல் கிட்ட ஒன்னும் போகல, ஆஹ் அதுக்குள்ளேயும் மக்கள் என்ன செய்யறாங்க, ஒருத்தவங்கள ஒருத்தவங்க ஆஹ் நெருக்கிக்கிட்டோம், எத்த தாஃப அவனை தள்ளிக்கிட்டோம், வா அப்படிதானே இருக்கும் கடை வீதி. நம்ம என்ன செய்யலாம், இங்கே பார்க்கலாம். சில இடங்களில் சென்னையில கூட சில இடங்களில் ஆஹ் கடை வீதி எப்படி இருக்கும், அந்த வாசல் முழுக்க மக்கள் நடந்து கொண்டே இருப்பாங்க. தெருக்கள் முக்க என்ன செய்வாங்க, மக்கள் நடந்துகிட்டே இடிச்சுக்கிட்டும் அதே போல ஒருத்தவங்க ஒருத்தர் தள்ளிக்கிட்டும் தானே இருப்பாங்க. அதே போலதான் சொல்றாரு இவரும், நான் அந்த வாசலை அடையவில்லை, அதுக்குள்ளேயும் மக்கள் எப்படி கண்டேன், ஒருத்தவங்களை இடித்துக் கொள்பவர்களாகவும் ஆஹ் நெருக்கிக் கொள்பவர்களாகவும் இத்த தாஃபவனை இடித்துக் கொள்பவர்களாகவும் கண்டேன். கண்ணமாகும் நிச்சயமாக அவர்கள் இருப்பதெல்லாம் ஃபி மல்ஹமத்தின் அவ் மஅரிகத்தின் ஹாமியத்தின், அப்ப கடுமையான சண்டையில் அல்லது ஒரு போரிலே அவர்கள் இருப்பதை போன்று, நிச்சயமாக அவர்கள் இருப்பதெல்லாம் ஃபி மல்ஹமத்தின் ஒரு போரிலே அல்லது கடுமையான சண்டையில சண்டையிலே இருப்பதை போன்று இடித்துக் கொள்பவர்களாகவும் ஒவ்வொரு நெருக்கிக் கொள்பவர்களாகவும் மக்களை நான் கண்டேன். அப்ப அதை பார்க்கும் பொழுது என்ன எப்படி இருக்கு, நம்ம டி நகர் அந்த மாதிரி சென்னையில டி நகர் அந்த மாதிரி இடத்துல போனா கூட தெரியும், ஏதோ போர்ல புடிச்சு போர் பண்ணிக்கிற மாதிரி, போர்ல எப்படி இடிச்சுக்கிட்டு சாவாங்களோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒரு போரிலே இருப்பதை போன்று, அதே போல ஒரு சண்டையில இருக்கிற மாதிரி நெருக்கிக்கிட்டும் இடித்து கொண்டும் இருப்பவர்களாக மக்களை நான் கண்டேன். தஃபாத்து பி நஃப்சி, என்னை நானே இடித்து கொண்டு சென்றேன். பைன தாஃபிஈன், இடித்து கொண்டு செல்பவர்களுக்கு மத்தியில் என்னை நானே என்ன செய்தேன், இடித்து கொண்டேன். நானும் என்ன செஞ்சேன், அப்படி இடிச்சுக்கிட்டே உள்ள போயிட்டேன். வதஹல்து சூக, என்ன செஞ்சேன்? கடை வீதிக்குள் நான் நுழைந்து விட்டேன். ஃபைதன் நுழைஞ்சிட்டேனா அப்ப எப்படியோ கஷ்டப்பட்டு அவர் போறோம்னு ஆ- ஆசைப்படுறாரு. போகும் பொழுது அந்த கடை தெருவெல்லாம் பார்த்தா, தெருவுல இருக்க மக்கள் பார்த்தா நதி மாதிரி இருக்குது. மக்களால் உருவாக்கப்பட்ட நதி மாதிரி ஃபுல்லா மக்களா நிரம்பி இருக்காங்க. அந்த பாதையில ஃபுல்லா அந்த அந்த பாதை ஃபுல்லா எப்படி நதி ஓடும் பொழுது தண்ணியால நிரம்பி இருக்குமோ அதே போல இவருக்கு எப்படி தெரிஞ்சிச்சு, அந்த பாதை ஃபுல்லா மக்களா நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு நதி மாதிரி தெரிஞ்சிச்சுன்னாரு. அதே போல அந்த கடை வீதிக்கு கிட்ட வாசல் கிட்ட போகும்போது மக்கள் என்ன செய்யறாங்க, வாசல்ல சண்டை போட்டு இடிச்சுக்கிட்டு அதே போல தள்ளிக்கிட்டு பாக்குறாரு. அது எப்படி இருக்கு தள்ளிக்கிட்டு இடிச்சுக்கிட்டு போறது, ஏதோ சண்டையில போய் ஏதோ பெரிய போர்ல கடுமையான சண்டை போட்டுக்கிட்டோம் போர்ல எப்படி இடிச்சுப்பாங்களோ தடுத்துப்பாங்களோ அதே போல மக்கள் இங்க த ஒருத்தவங்கள நெருக்கிக்கிட்டு இடிச்சுக்கிட்டு போற மாதிரி பாக்குறாரு. இவரும் என்ன செஞ்சுறாரு, அதுல ஒருத்தவரா இவரு போய் இடிச்சுக்கிட்டு உள்ள நுழையிறாரு. நுழைஞ்சிட்டு என்ன செய்யறாரு, ஒதகத்து சூக்க கடைசியா இதுல நுழைஞ்சிட்டாரு. அதுக்குள்ள போய் ஆஹ் கடை வீதிக்குள் நான் என்ன செய்து விட்டேன், நுழைந்து விட்டேன். கடைசியா போயிட்டாரா? அப்ப உள்ள போனதுக்கு அப்புறமா ஃபைதன் அந்த நுழைந்த சமயத்தில் சஹபுன் வலஜீஜுன், சஹபும்னா கூச்சல், வலஜீஜுன் நுழைந்த சமயத்தில் ஒரே கூச்சலாக இருக்கிறது, வலஜீஜுன் இன்னும் இரைச்சலாக இருந்தது. ஒரே சத்தம், நம்மளுக்கே தெரியும் ஒரு பெரிய கடைக்குள்ள போகும்போது எப்படி இருக்கும் அந்த சந்தைக்குள்ள ஒரே சத்தம், கூச்சல், நெரிச்சல், என்னது இரைச்சலாக இருந்தது. வனிசாஉன் இன்னும் சண்டை, சண்டையாக இருந்தது. ஷிஜாருன், ஷிஜாருன்னா சச்சரவுகளாக, சண்டை ஷிஜார்னாலும் சண்டை தான். நம்ம என்ன செய்யலாம், அர தமிழ்ல சொன்னா சண்டை சச்சரவுகளாக இருந்தது. வஅக்தாருன் முத்தராக்கிமத்துன் இன்னும் அக்தார்னா அழுக்குகள். அப்ப எப்படிப்பட்ட அழுக்குகள், ஆஹ் முத்தராக்கிமத்துன் குவிந்திருந்த அழுக்குகளாக. இப்ப சந்தையில அங்கங்க எப்படி இருக்கும், வே வேஸ்டெல்லாம் எடுத்து அப்படியே ரோட்லயே போட்டிருப்பாங்க. அதே போல ஆஹ் என்னது தனியா அதுக்குன்னு குப்பை தொட்டிலாம் இருக்காது, அப்படியே அது பக்கத்துலயே ஒவ்வொரு கடைக்கு பக்கத்துலயே போட்டிருப்பாங்க. அது காய்கறி சந்தையா பார்த்தாலும் நமக்கு நல்லாவே தெரியும். காய்கறி சந்தை வேறு சந்தையாக இருந்தாலும் அவங்க கடை பக்கத்துலயே வெளியே கொட்டி வச்சிருப்பாங்க. கடைசியா தான் கிளீன் பண்ணுவாங்க. அதான் சொல்றாங்க, குவிந்திருக்கும் குப்பைகள், குபாருன் சாயிருன் பரவி இருக்கக்கூடிய புழுதிகள், இப்ப எழுந்து பரவி இருக்கக்கூடிய புழுதியாக இருந்தது. இப்ப உள்ள நுழைந்ததுமே கூச்சலு, இரைச்சலு, சண்டை, சச்சரவு, அழுக்கு, அதே போல பரவி இருக்கக்கூடிய என்னது புழுதி இருந்தது. வாக்குவாத்துன் இன்னும் சில உணவுகள், யுகத்திஹா அந்த உணவுகளை மூடி இருந்தது. ஜெய்சு மினல் பஊதி வத்துபாபி, ஆஹ் கொசுக்களில் இருந்தும் இன்னும் ஈக்களில் இருந்தும் ஒரு படை அந்த உணவுகளை மூடி இருந்தது. அத்தகைய உணவுகள். அப்ப பாக்குறாரு, ஒவ்வொன்னா சொல்றாரு, சுத்தி பாக்குறாரு. அது என்ன செய்யறாரு போனவரு, ஆஹ் அந்த கடை வீதிக்குள்ள நுழைஞ்சு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் தானே போனாரு. அதான் எப்படி இருந்துச்சுன்னு அதை எழுதுறாரு. சரியா? கூச்சல், சண்டை, அழுக்கு, புழுதி, அதே போல உணவுகள். அங்க வச்சிருந்த ஹோட்டல்ல என்னது உணவுகள்லாம் இருக்கும். அந்த கடை வீதியில இருக்கக்கூடிய உணவெல்லாம் பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்? ஆஹ் எல்லாம் ஈ கொசுனால ஒரு படை, ஈ கொசுவிலிருந்து உண்டான ஒரு படை அந்த உணவுகளை மூடி இருக்கிறது. சுத்தி அப்படியே என்ன செஞ்சுட்டு மேய்ஞ்சிட்டு இருக்கு அது ஃபுல்லா. வசிலஉன் இன்னும் பொருட்கள், வசிலஉன் மஅரூலத்துன் ஃபீ கைரி நிதாமின் அமைப்பின்றி எடுத்து வைக்கப்பட்டுள்ள பொருட்கள், காட்சிப்படுத்தப்பட்டுள்ள பொருட்கள். ஆமா, பொருட்கள்லாம் எப்படி ஒண்ணு பத்து ரூபா ரெண்டு பத்து ரூபான்னு விற்பாங்களே, அந்த பொருட்கள்லாம் எப்படி அழகாவா அடுக்கி வச்சிருப்பாங்க, மொத்தமா குமிச்சு தானே வச்சிருப்பாங்க. அதான் அமைப்பின்றி என்னது காட்சிப்படுத்தப்பட்ட பொருட்கள். ஒன்னா அப்ப எல்லாம் போட்டிருக்காங்க. எல்லாத்தையும் அவர் என்ன செய்யறாரு, சுத்தி பார்த்துட்டு அது எழுதியிருக்காரு எப்படி இருந்துச்சு அது, நான் போய் பார்த்தேன் அந்த அனுபவத்தை என்ன செய்யறாரு அவரு நம்மளுக்கு இதுல சொல்றாரு. ஒன்னாசு இன்னும் மக்களோ எப்படி இருக்கிறார்கள் மக்கள், ஹயாரா திகைத்தவர்களாக, லா எதுரூன மின் அஸ்மானிஹா ஷைஅன் அந்த பொருட்களின் விலைகளில் இருந்து எதையும் அறியாதவர்களாக திகைத்தவர்களாக இருக்கிறார்கள் மக்கள். அங்க உள்ள மக்கள் எல்லாம், மக்களுக்கு என்ன தெரியாது, அதுல உள்ள விலை ஒரிஜினல் விலை தெரியாது. அதனால விலைகளிலிருந்து எதையும் அறியாதவர்களாக திகைத்து போயிருக்கிறார்கள். வலாக்கின்னஹும் என்றாலும் அவர்கள் யத்தசாவமூன ஃபீஹா அலா கைரி ஹுதன். அப்ப அவங்களுக்கு விலை தெரியாது, ஒரிஜினல் விலை தெரியாது. ஆனா என்ன செய்யறாங்க, வலாக்கின்னஹும் என்றாலும் மக்கள் பேரம் பேசுகிறார்கள், ஃபீஹா அந்த பொருட்களிலே என்ன செய்கிறார்கள், பேரம் பேசி கொண்டு இருக்கிறார்கள். மின் அலா கைரி ஹுதன் வழிகாட்டுதல் இன்றி, கைருனா இன்றி, வழிகாட்டுதல் இன்றி என்ன செய்கிறார்கள், அந்த பொருட்களிலே பேரம் பேசுகிறார்கள். அப்போ ஒரிஜினல் ரேட்டு தெரியாது. அவன் ஐநூறு ரூபா சொன்னாலும் நானூறு ரூபாய் கேட்டு வாங்கிட்டு வருவோம். அது ஒரிஜினல் ரேட்டே முந்நூறு ரூபா தான் இருக்கும். அப்ப ரேட்ல என்னன்னு தெரியாம என்ன சொன்னாலும் அதை குறைச்சி கேட்டு பேரம் பேசி வாங்கிட்டு இருக்காங்க. சரியா? அதான் இங்க சொல்றாங்க, வழிகாட்டுதல் இன்றி அந்த பொருட்களிலே என்ன செய்கிறார்கள், பேரம் பேசுகிறார்கள். ஃபமர்ரத்தன் யர்பஹூன ஒரு முறை அவர்கள் லாபம் அடைகிறார்கள். மிராரன் யக்ஸரூன ஆனா பல முறை, மிராரன்னா பல முறை, யக்ஸரூன அவர்கள் நஷ்டம் அடைகிறார்கள். இப்ப நம்ம சில டைம் பேரம் பேசுறதுல என்ன செய்யறோம், லாபம் முடிஞ்சு கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஆனா பல முறை என்னதான் செய்யறாங்க, ஏமாத்தப்படுறாங்க, அவங்க கை சேதம் தான் அடைகிறார்கள், நஷ்டம் அடைகிறார்கள். சரியா?
வலைத்தமாலி ஹாதிஹில் அஸ்வாகி, இந்த கடை வீதிகளுக்கு இருக்க வேண்டுமே, நிதாமன் ஒரு அமைப்பு இருக்க வேண்டுமே, ஒரு ஒழுங்கான ஒரு அமைப்பு என்ன இருக்க வேண்டும், இருக்க வேண்டுமே. சிஹியன் இன்னும் எப்படிப்பட்ட அமைப்பு, ஆரோக்கியமான அமைப்பு. எதுக்கு இப்படி கூச்சல், அந்த உணவுலாம் எப்படி இருக்கும், நம்ம போனாவே தெரியும். ஒரு கடை வீதியில அங்க இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீநகர உதாரணத்துக்கு சொல்றேன், அதுக்குள்ள போகும் பொழுது எப்படி இருக்கும், நிறைய கடைகள் இருக்கும், நிறைய சாப்பாடு கடையும் இருக்கும். அது ஈ மொச்சிக்கிட்டு கொசு மொச்சிக்கிட்டு. அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை பார்த்து இவர் கடைசியா என்ன சொல்ல வர்றாரு, இது இந்த கடை வீதிகளுக்கு இருக்க வேண்டுமே ஒரு அமைப்பு, ஒரு ஒழுங்கான ஒரு அமைப்பு, சிஹியன் ஆரோக்கியமான ஒரு அமைப்பு, தகீகன் துல்லியமான ஆரோக்கியமான ஒரு அமைப்பு இருக்க வேண்டுமே, வகவானீன இன்னும் சட்டங்கள் இருக்க வேண்டுமே, தஹூலு தடுக்கும், தூண கபனின் நாசி வலரரிஹிம் மக்களுக்கு தீங்கு விளைப்ப விளைவிப்பதிலிருந்தும் இன்னும் மக்கள் ஏமாற்றப்படுவதிலிருந்தும் தடுக்குமே அத்தகைய சட்டங்கள், இன்னும் துல்லியமான ஆரோக்கியமான ஒரு அமைப்பு இந்த கடை வீதிகளுக்கெல்லாம் இருக்க வேண்டுமே அப்படின்னு கடைசி ஆசைப்படுறார். இப்படி இருக்காம மக்கள் ஏமாற்றப்படாம ஒரு நல்ல ஒரு அமைப்பு, ஒரு சட்டங்கள் இதற்கு இருக்க வேண்டுமே என்று என்ன செய்யறாரு, ஆசைப்படுறார். சரியா? இது படிச்சாச்சு. வாருங்கள், இதுல எது அமல் செய்யுது எது அமல் செய்யலைன்ற என்ன செய்யறோம், நம்ம நம்ம காட்ட சொன்னாங்களே, இன்னும் அமல் செய்யலைன்னா அதோட காரணத்தையும் காட்ட சொன்னாங்க. வாருங்க பாப்போமா. அந்த பயிற்சியில சொன்ன கேள்வி அண்ட் பதிலை பாருங்க. அன்னஃபி அன்னஹா தஸ்ஹரு, இது தவறாக கொடுக்கப்பட்டுள்ளது. நம்ம மேல படிக்கும் பொழுது அன்ஹாருன் தஸ்ஹரு அப்படின்னு தானே படிச்சோம், நிரம்பி வழியும் நதிகள் அப்படின்னு வந்துச்சுல. இங்க தவறாக அன்ஹாருன் தஸ்ஹரு அன்னஹா தஸ்ஹரு என்று அண்ணவுடைய இஸ்மு, இது அண்ணவுடைய ஹபருன்னு இங்க கொடுத்துருக்காங்க. இது முதலாவதுன்றது கிடையவே கிடையாது, அந்த வாக்கியத்துல இல்லை இது. சரியா? இப்ப ரெண்டாவது தான் நம்மளுக்கு முக்கியம். பாருங்க, லாக்கின் வந்துச்சுல, ஃபி வலாக்கின்னஹும் எத்தசாவமூன, இது அமல் செய்யும். ஏன் மா நுழையல. சரியா? அப்ப லாக்கின்னன்றது அமல் செய்யும். ஹும் என்பது அந்த லாக்கின்னவுடைய இஸ்மு, எத்தசாவமூன என்பது லாக்கின்னவுடைய ஹபர். அப்ப இஸ்மு எது? அல் அமீரு ஃபி லாக்கின்னஹும், லாக்கின்னஹும் என்பதிலே உள்ள லமீர், இந்த ஹும் என்ற லமீர் தான் என்னது, இஸ்மு லாக்கின்ன. இப்ப ஹபர் எது? ஜும்லத்து எத்தசாவமூன, எத்தசாவமூன என்ற ஜும்லா ஃபேலியா தான் இந்த வாக்கியம் தான் ஹபர் லாக்கின்ன. அப்ப ஹும் என்பது இஸ்மு லாக்கின்ன, எத்தசாவமூன என்பது ஹபர் லாக்கின்ன. அடுத்து லைத்தமா. அப்ப லைத்தமா ஃபி லைத்தமா லிஹாதிஹில் அஸ்வாகி நிதாமன், நம்ம கடைசா சொன்னோம்ல, இந்த கடை வீதிகளுக்கெல்லாம் ஒரு அமைப்பு இருக்க வேண்டுமே என்று. இப்ப லைத்தமா என்பது நமக்கு தெரியும், லைத்தவில மா நுழைஞ்சா அமல் செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம், ரெண்டுமே கூடும். சரியா? ஆனா இந்த இடத்துல அமலோட தான் வந்திருக்கு, நிதாமன் பிடிச்சிருக்கோம்ல, அப்ப என்னது அமலோட தான் வந்திருக்கு. சரியா? இப்ப லீஹாதிஹில் அஸ்வாக்கி என்பதுதான் ஹபர்.
ஹபர் முந்தி வந்திருக்கிறது, ஹபரு லைத்தமா. அப்ப நிதாமன் என்பது இஸ்மு பிந்தி வந்திருக்கு. சரியா? அப்ப லைத்தமாவுடைய இஸ்மு நிதாமன் என்பது லைத்தமாவுடைய ஹபரு லிஹாதிஹில் அஸ்வாக்கின்றது. இப்ப நிதாமன் என்பது இஸ்மு லைத்த, அதான் இங்க எடுத்து காட்டியிருக்காங்க. நசப் வந்திருக்கு, இஸ்முக்கு நசப்பு செய்யும்ல, அதான் நசப் வந்திருக்கு. அமல் செஞ்சிருக்கு, செய்யாமலும் இருக்கலாம், செய்யவும் என்னது செய்யவும் செய்யலாம். இங்க அமல் செய்துதான் வந்துள்ளது. சரியா? அப்ப அதோடைய ஹபர் எது? லிஹாதிஹில் அஸ்வாக்கி. லிஹாதிஹில் அஸ்வாக்கி என்பதுதான் ஹபர், அது முந்தி வந்துள்ளது. இங்க கீழே போட்டிருக்காங்க பாத்தீங்களா? எஜூஸ் இஅமாலுஹா வ இஹ்மாலுஹா. இன்னும் அழைத்த என்பதை லைத்தமா மா நுழைந்த பிறகு இந்த லைத்தமா என்பதை அமலாக்குவதும் கூடும், அதை வீழ்த்துவதும் கூடும். இந்த தா வரக்கூடாது, அதிகப்படியாக வந்துருச்சு. சரியா? வஹிய ஹுனா, இங்கு இந்த லைத்தமா என்பது ஹுனா இங்கு ஆமிலத்துன் அமல் செய்யக்கூடியதாக இருக்கிறது, அதனால்தான் நசப் வந்துச்சு. சரியா? இப்ப இன்னமா ஃபி இன்னமா அரத்து அன் அரிஃப. அப்ப இன்னமா அரத்து நான் அங்க கடை வீதிக்கு போனதெல்லாம் தெரிஞ்சு அறிந்து கொள்வதற்காகத்தான் படிச்சோம்ல. இப்ப அந்த இன்னமால மா நுழைஞ்சிருச்சு. மா நுழைஞ்சிட்டா என்ன செய்யாது? அமல் செய்யாதுல, படிச்சிருக்கோம்ல. அப்ப மா நுழைஞ்சிருச்சு, அதனாலதான் அமல் செய்யல. க அன்னமா ஃபி க அன்னமா ஹும் ஃபி மல்ஹமத்தின், அவர்கள் இருப்பதெல்லாம் போரிலே இருப்பதை போன்று இருந்தது அப்படின்னு படிச்சோம்னா, நெருக்கிக்கிட்டு இடிச்சுக்கிட்டு போனாங்க. அப்ப அது எப்படி இருந்துச்சுன்னாங்க, ஒரு போர்ல இருக்கிறதை போன்று இருந்ததுன்னாங்கல்ல, அந்தலே உள்ள அந்த கண்ணம்மா என்பது அமலை விட்டு வீணடிக்கப்பட்டது. அதே போல அன்னமா ஃபி ஆஹ் அன்னமா ஃபி அன்னம துருக்கு, அன்னம துருக்கு என்ற வாக்கியத்திலே உள்ள அன்னமா. அப்ப அன்னம துருக்குள் மத்தியத்து அன் படிச்சோம்ல, அந்த கடைவீதியின் பக்கம் செல்லக்கூடிய பாதைகள் எல்லாம் மக்களால் நிரம்பி வழியும் ஒரு நதிகளை போன்று இருந்தது அப்படின்னு எனக்கு காரணம் எனக்கு சிந்தனையா கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்ல. அப்ப அதுல வந்து அன்னம துருக்குன்றது அமலை விட்டும் வீணடிக்கப்பட்டது. ஏன் மா நுழைஞ்சிருச்சு? அது காரணம் எழுத சொன்னாங்க, சபபு. இங்க காரணம் எதுவும் குறிப்பிட்டு எழுதவில்லை. காரணம் ஒன்னே ஒண்ணுதான், நம்மளுக்கே தெரியும். என்னதான் இன்னமா என்ன என்பதில் மா நுழைந்ததுதான் அமலை விட்டும் தடுத்தது. இந்த அன்னவில் மா நுழைந்ததுதான் அமலை விட்டும் தடுத்தது. அதே போல இங்க அன்னவில் மா நுழைந்தது, எல்லாம் ஒண்ணுதான். மா நுழைந்ததுதான் இந்த அமலை விட்டும் தடுத்தது. காரணத்தை சொல்ல சொன்னார்கள், இங்கே அது எழுதப்படவில்லை. இப்ப காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா துஹோலு ஜா மா ஜாயிதா, அதிகப்படியான மா நுழைந்ததுதான் காரணம். சரி.
அல்ஹம்துலில்லாஹ், இதுடன் இந்த பயிற்சி பாடம் முடிந்துவிட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பாடத்தில் தொடர்ந்து காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.